வாழ்வின் கடினமான தருணங்களில் சோர்ந்து விடாமல் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி வர்த்தக உலகில் உயர்ந்து நிற்கும் சாதனை பெண்மணியாக திகழ்கிறார் திருப்பூர் பாரதி. இவரது சோதனை முதல் சாதனை வரையிலான வாழ்க்கை பயணம் குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாரதி கார்த்திகேயனுடன் திருமணமாகி கோவை வந்தபோது அவருக்கு தெரியாது, தனது கணவர் விபத்தில் சிக்கி மனநலம் பாதிக்கப்பட்டு தொழிலை இழந்து வீட்டில் வறுமை உருவாகும் என்று. இந்த நிலையில் குடும்பத்தையும் குழந்தை நிதிக்ஷாவையும் காக்க தனது கணவரின் தொழிலை மேற்கொள்வதென முடிவெடுத்தார் பாரதி. கடன் ஒருபுறம் சூழ்ந்து நிற்க அறியாத தொழிலை ஏற்று நடத்துவதென முடிவு செய்த நிலையில் கை கொடுக்க தொழிலாளர்கள் முன் வந்ததால் தனது கடின உழைப்பால் நிறுவனத்தை சரிவிலிருந்து மீட்டதோடு லாபகரமான முறையில் ஜெயந்தி ஆட்டோமேஷன் என்ற புதிய நிறுவனத்தையும் துவக்கி பொருளாதார ரீதியாக முன்னேறினார் தன்னுள் புதுமை பெண்ணை கண்ட இந்த பாரதி. நிலையான முடிவெடுத்து பெண்கள் வெளியே வந்து உழைத்தால்தான் வாழ்வில் முன்னேற முடியும் என கூறுகிறார் இவர்.
ஸோ நம்மளுடைய லைஃபுக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்மளுடைய எதிர்காலத்துக்கு எது சரியா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம தீர யோசிச்சு நல்ல ஒரு திடமான முடிவு எடுத்து அந்த முடிவுல வந்து நம்ம வந்து ஸ்டெபானா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறது, நாளைக்கு வந்து அம்மா அப்பா சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை கேட்டுட்டு வந்து குழம்பி போகக்கூடாது. நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம திடமா ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவுல we should stick on that. அதுக்கப்புறம் அந்த முடிவுல வந்து நம்ம பேக் எடுக்கக்கூடாது. எடுக்கிற முடிவு வந்து அந்த மாதிரி திடமான முடிவு எடுத்து தைரியமா வந்து வீட்டை விட்டு முதல் வெளியில வரணும். வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அக்கம் பக்கத்துல புரளி பேசிட்டு டிவி பார்த்துட்டு சீரியலை பார்த்து அழுத்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து
சிறந்த பெண் தொழில் முனைவோருக்கான கொசிடிசி தேசிய விருதை தொடர்ந்து இதுவரை மொத்தம் 8 விருதுகளை வாங்கி குவித்துள்ளதாக கூறுகிறார் இந்த சாதனை பெண்மணி.
இந்தியா சார்பாக ஒரு ஃபங்க்ஷன் வந்து ட்ரிவாண்ட்ரம் நடந்தது, கேரளா ட்ரிவாண்ட்ரம்ல நடந்தது. ஸோ அங்கே வந்து ஃபர்ஸ்ட் அவார்ட் கிடைச்சது. அந்த அவார்டுக்கு அப்புறம் எங்களுக்கு நிறைய ரெகக்னிஷன்ஸ், பேங்க் சைட்ல இருந்து நிறைய சப்போர்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு பெண் சாதனையாளர் அவார்டு, என்னுடைய கஸ்டமரோடைய பெஸ்ட்டு சப்ளையர் அவார்டு, ப்ளஸ் வந்து தாய்லாந்தில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டு ஒன்று, then All India Business Development Council சொல்லிட்டு அவங்களுடைய அவார்டு, நேஷ்னல் இன்டெக்ரல் கல்ச்சுரல் அகாடமின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அடுத்தடுத்த 2 வருஷத்துக்கான அவார்டு, டோட்டல் இது வரைக்கும் ஒரு 8 அவார்டு வந்து.
ஆண்களுக்கு ஏதேனும் நேர்ந்தால் வீட்டில் முடங்கிவிடும் பெண்ணாக இல்லாமல் உலகை, அதிலும் வியாபார உலகை திரும்பி பார்க்க வைத்துள்ள இவருக்கு கோடிகளில் கடனளிக்க பல வங்கிகள் தன்னிச்சையாக முன்வந்த வண்ணம் உள்ளன. தற்போது தனது மகனுடன் வசித்து வரும் இவர் நலிவடைந்த பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தல் மற்றும் 200 பேர் பணியாற்றும் தனது நிறுவனத்தில் 500க்கும் மேற்பட்டோருக்கு வேலை வழங்குதல் உள்ளிட்ட 2 இலக்குகளை தனது அடுத்த கட்ட குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். பெண்களால் முடியாது என்ற இவ்வுலகில் எதுவும் இல்லை என்று கூறி தனது வெற்றியின் ரகசியத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்துகிறார் பாரதி.
ப்ளஸ் வந்து அந்த ஃபயருங்கிறது வந்து இதுதான். இந்த ஃபயருங்கிறது வந்து முடியாதுங்கிற விஷயத்த வந்து நம்மளால முடியும், ஜென்ஸ்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, உமன்னால எது வேணாலும் முடியும். ப்ளஸ் ஆனால் வந்து கூட சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் வந்து நம்ம வந்து we can take it from our family, friends, relatives or நம்ம கோ ஒர்க்கர்ஸ், யாராக இருந்தாலும் ஓகே. நம்ம அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கணும், அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கணும். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை.
முண்டாசு கவிஞன் பாரதியை நினைவுபடுத்தும் இந்த முந்தானை பெண் பாரதியின் வாழ்க்கை சாதிக்க துடிக்கும் பல பெண்களுக்கு முன்னோடியாக திகழும் என்பது திண்ணம். Cauvery News செய்திகளுக்காக கோவையிலிருந்து காமராஜ்.